ஒரு எட்டரை டன்னு வெயிட் இருக்கிற ஜேசிபி இது. இந்த ஜேசிபியில் வந்து நாலு வீலுக்கு அடியிலையும் வந்து நாலு கல் வச்சிருக்கிறோம். இது வந்து இங்கேயே தயார் பண்ண கல். அந்த கல்லை வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இந்த எட்டரை டன் வெயிட்டை வந்து இந்த நாலு கல் மட்டும் இந்த ஜேசிபி தாங்கி நிற்குதான்னு பார்ப்போம். இப்போ வந்து கல் அடியில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம வண்டி இறக்கி பார்ப்போம். பைசாப் டவுன் கரோம். வண்டி இப்போ நம்ம வந்து இறக்கிட்டு இருக்கிறோம். இறக்கிக்கோ, அப்படியே இறக்கிக்கோ, இறக்கிக்கோ, வந்துச்சோ. இப்போ பார்த்துங்க, நாலு வேலையை வந்து ரவுண்ட் பண்ணி காமிச்சிடுறோம். நாலே கல்லு தான் நான் தாங்கி நிற்கிதான்னு பார்த்துங்க. பாருங்க, இப்போ வந்து எட்டரை டன்னு நாலு கல் எப்படி வச்சுட்டாலும் ஒரு ஒரு கல் வந்து ரெண்டு டன்னு வெயிட்டை வந்து தாங்கி நிக்குது அப்படிங்கிறதுல வந்து இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பாத்துங்க, எல்லா வீட்லையும் கல்லு தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. ஓகே இல்ல? ஓகே. இப்போ வந்துட்டு மூணு கல்ல எடுத்தாச்சு. மூணு வீல்ல ஒரு ஒரு டயர்ல மட்டும் ஒரே கல் வச்சிருக்கிறோம். பாத்துங்க, அதுவும் தாங்கி நிக்குது.
ആ കല്ലെടുത്താൽ തിരിച്ചു കാണിച്ചു കൊടുക്കണ്ട.
காஞ்சி கொடுத்தோம், காஞ்சி கொடுத்தோம். பாருங்க, இந்த கல்லு வந்து ஒண்ணுமே ஆகல. அதே மாதிரி அடுத்த கல்லு பாருங்க, இந்த கல்லு ஒண்ணுமே ஆகல. இதே மாதிரிதான் நாலு வீல்லையுமே வந்து கல் எதுவுமே ஆகல. இப்ப அடுத்து வந்துட்டு இன்னொரு பரிசோதனை பண்ண போறோம், டெஸ்ட் பண்ண போறோம். இது அடுத்த டெஸ்ட். இதோட பேர் வந்து ஜேசிபி நமக்கு தெரியும், ஸ்டெபிளைசர் இதோட பேரு. இதை வச்சு நம்ம அமர்த்த போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா வண்டி எட்டரை டன். நம்ம வந்து ஜேசிபி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி அதோட வெயிட்டை கேட்டாச்சு. இப்போ அது மேலே வந்து இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காடி மாதிரி இருக்கும். அதனால வந்து அமுத்துனா அது வந்து கல்லில் வந்து வெட்டும் அப்படிங்கிறதால இப்போ நம்ம என்ன செய்யறோம், மேலே ஒரு ஒரு இரும்பு பிளேட் வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அதை அமுத்தி பார்த்துருவோம். இப்போ பாருங்க, அதை வந்து நம்ம அமுத்துறோம்.
കൂടി ഇങ്ങോട്ട് ഇതാക്കാം.
ஆ
ആ
அமர்த்திக்கோ.
പതുക്കെ സ്ലോ ആ.
பாத்துங்க, இந்த பக்கம் ஃபுல்லா வந்து நம்ம ஹைட் பண்ணியாச்சு. இதோட ஃபுல் தம்ல வந்து நமக்கு வந்து அமுத்தியாச்சு. இதே மாதிரி தான் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் செக் பண்றதும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி தான் வந்து செக் பண்ணுவாங்க. டவுன் கரோ டவுன் கரோ. இப்போ வந்து நம்ம அமுத்திட்டு எடுத்தாச்சு. இப்போ கல்லை எடுத்து பார்ப்போம், உடஞ்சிருக்குதா என்னன்னு சொல்லி நம்ம எடுத்து பார்ப்போம். இங்க பாருங்க, அந்த பிளேட் வந்து வளைஞ்சிருக்குது, கல் வந்து எதுவுமே ஆகல. இங்க பாருங்க, அதே கல் கட் பண்ணவே இல்லை, ஒரே ஷாட்டு. இங்க பாத்தீங்களா, கல் வந்து எந்த பக்கமும் உடையவே இல்லை. இது வந்து கட் பண்ணாம ஒரே ஷாட்ல எடுத்திருக்கோம், பாத்துக்குங்க. இப்போ இது வந்து தண்ணிக்குள்ள வந்து ஊற போட்டிருக்காங்க. இப்போ நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கேட்குற சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது வந்து மண்ணால செய்யப்பட்ட ஒரு கல். இந்த கல் வந்து நம்ம தண்ணி ஊத்துனா அல்லைன்னு தண்ணிக்குள்ள போட்டா ஏதாவது ஆகுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வாரமா ஊற வைக்க சொல்லி ஊற வைக்க சொல்லி ஊற வச்சிருக்காங்க. தண்ணிக்குள்ள ஊற வச்ச கல் இங்க பாருங்க, ஊற வச்சாச்சு. இப்ப தண்ணிக்குள்ள இது ஒரு வாரம் ஆகுது.
நாலு
மீட்டர் ஹைட்டு, அந்த ஹைட்ல இருந்து நம்ம அந்த கல்லை வந்து போட போறோம். ஆ போடுங்க, ஒரு கல். அதே மாதிரி வந்து ரெண்டாவது கல் இந்த பாருங்க, ரெண்டு கல் வந்து மேல போட்டாச்சு, கட் பண்ணவே இல்லை. அந்த நேரா பார்த்துங்க, கல் வந்து எதுவுமே ஆகல, பார்த்துங்க. இங்க பாருங்க, ம் அப்படியே இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன மூளை போகுதுன்னா அதுக்கு காரணம் வந்து கீழே கிடக்கிற கருங்கல்லுங்க பாருங்க. இதுக்காக நம்ம மண் அந்த மாதிரி போடாம எதுவுமே போடாம தான் எடுத்திருக்கிறோம். ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் வந்து எங்க இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்மள மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு மண் பிரிக்கு, அதாவது mbrick தயாரிக்கிற கம்பெனியில தான் நான் வந்து நின்றுட்டு இருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம போடுற மூணாவது வீடியோ. ஏராளமான வெட்டுக்கல்லோட மண் வந்து ஸ்டாக் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சொந்தமா நிறைய வண்டி வச்சிருக்காங்க, டெலிவரி கொடுக்கறதுக்கான வண்டி வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட முதலாளி இங்க இருக்கிறாரு, அவர்கிட்ட நாம வந்து இது பத்தின விவரங்களை கேட்போம். இந்த வீடியோவுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம் சார், உங்க எവിടെയാണ് സ്ഥலம்?
നമസ്കാരം. ഇത് ഞാൻ വന്ന് ഇവിടെ ഇ- ഇങ്ങ് വരുന്നത് മലപ്പുറം തന്നെ.
மலப்புரம். இது கம்பெனி உள்ள இடம்?
ഇത് കമ്പനിയുള്ള മലപ്പുറത്ത് നിന്ന് അഞ്ച് കിലോമീറ്റർ വട്ടപ്പറമ്പ് പറഞ്ഞ സ്ഥലം.
ஆ ஆ
இந்த ഏരിയ മൊത്തമാ ചെങ്കല്ല് ഏരിയ.
செங்கல் ஏரியா. ஆ இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா மலப்புரத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரு வட்டப்பரம்புங்கிற இடம். இது வந்து இவங்களோட மொபைல் நம்பரை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களை எந்தெல்லாம் உண்டாக்கணும் தமிழ் தெரியும்ல?
തമിഴ് കൊഞ്ചം കൊഞ്ചം തെരിയും.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
മലയാളം തമിഴ് മിക്സ് பண்ணி നമുക്ക് സംസാരിക്കാം.
ஆ ஓகே ஓகே. இப்போ இது வந்து ஏதா கம்பெனி எந்த சாணம் உண்டாக்கணும் கூட?
ഇവിടെ വന്ന് നമ്മള് ഉം, ചെങ്കല്ലിന്റെ വേസ്റ്റ് വെച്ച് ആ, ഒരു കട്ട് ബ്രിക്സ് മാനുഫാക്ചറിങ് பண்ணு.
ஆ ஆ ஆ ஆ ம்
ചെങ്കല്ലിന്റെ വേസ്റ്റ്, அதுக்கு O P C cement, இது இந்த சிமெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடிய சிமெண்ட்.
ம் ஆ.
அதுக்கப்புறம் கெமிக்கல் ஆட் பண்ணி നമ്മൾ ഉണ്ടാക്കുന്ന ഒരു ബ്രിക്കാണ് ഇത്.
ம் ம் இந்த பிரிக்கு.
இந்த BRICK இந்த BRICK പിന്നെ വന്ന് ഇത് இந்த സൈസ് വന്ന് ആറ് എട്ട് പന്ത്രണ്ട്.
ஆ ம் வழி வழி.
இந்த സൈസ് വന്ന് ആറ് എട്ട് പന്ത്രണ്ട്.
ஆ ம் ஆ
இந்த ഒറ്റ സൈസ് ഇവിടെ മാനുഫാക്ചറിങ് பண்ணுന്നത്.
இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வெட்டுக்கல்லோட மண்ணை வச்சு, வெட்டுக்கல் மண்ணு சரள் இது ரெண்டையும் சேர்த்து வச்சு அந்த பக்கம் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். அதை த வச்சுட்டு இதோட வந்து ஓபிசி சிமெண்ட்டு, ஓபிசின்னு சொன்னால் ஒரு ஐம்பத்தி மூணு கிரேடு சிமெண்ட்டை வச்சு இதில் ஒரு லிக்யூடு சேர்த்து இந்த மண்ணை நாம் வந்து தயார் பண்ணுறோம் சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு இன்ச்சு நீளம், எட்டு இன்ச்சு உயரம், ஆறு இன்ச்சு அகலம். இது வந்து இந்த கல்லோட சைஸு. இந்த கல்லோட இந்த கல்லை பற்றின சந்தேகத்தை நம்ம இவர்கிட்ட கேட்போம். ഞാൻ ஒன்று உங்களோட ചോദിക്കാം, എന്താണെന്നറിയോ, இப்போ நம்ம കേരളത്തിൽ വെട്ടുകല്ല് ഒരുപാടുണ്ട് അല്ലേ?
ഓക്കെ, അതെ
വെട്ടുകല്ല് മേടിക്കുന്നവർക്ക് ഒരു സംശയം ഇല്ല, സംശയം ഇല്ലല്ലോ.
അതെ.
കല്ലാണ്, അതുകൊണ്ട് വീട് കെട്ടാ പിറ കെട്ടാ എന്ത് വേണമെങ്കിലും ചെയ്യാം.
ആ
ഇപ്പൊ നിങ്ങൾ മണ്ണിൽ കൊണ്ട് കട്ട ഉണ്ടാക്കണുണ്ടല്ലേ, ഇപ്പൊ മണ്ണ് കൊണ്ട് ഉണ്ടാക്കുമ്പോ അത് ഉറപ്പുണ്ടാവും.
ഇത് എന്തിന്റെ വെട്ടുകല്ലിന്റെ പ്രശ്നം എന്താ വെച്ചാല് അതില് അതിന്റെ കംപ്രസീവ് സ്ട്രെങ്ത് കീയ വരുമ്പോൾ കുറഞ്ഞു കുറഞ്ഞു വരും.
ഉം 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 ഉം
ഇളം നമ്മളെ കല്ല് വന്ന് ഇളം കല്ലായിടും.
ആ
ഇന്ത കല്ലിന്റെ പ്രശ്നം മെച്ചം എന്താ വെച്ചാല് എല്ലാ കല്ലുമേ ഒരേ സ്ട്രെങ്ത് ആയിരിക്കും, ഒരേ സ്ട്രെങ്ത് ആയിരിക്കും, യൂണിഫോം സ്ട്രെങ്ത്.
ഉം ஒரே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆ யூனிஃபார்ம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்,
അത് അത് അതാണ് ഇതിന്റെ ഏറ്റവും വലിയ ഒരു അഡ്വാൻറ്റേജ്.
அட்வான்டேஜ். இப்போ நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காலங்காலமாக வந்து கேரள மக்களாகட்டும் இல்லை கேரளா வந்து நம்ம தமிழ் மக்களாகட்டும் வந்து கல் வாங்கிட்டு போகிறவங்க வந்து நம்ம வெட்டுக்கல் தான் வந்து வாங்கி போயிட்டு இருக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ட்ரெண்டிங் ஆகி வருது. எல்லாருமே வந்து மண் பிரிக் வாங்கிட்டு போகிறாங்க, மண் பிரிக்கில் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ இந்த கல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெட்டுக்கல்ல வந்து மேலே இருக்கக்கூடிய பாறை இல்லைன்னா ஒரு நாலு லேயருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பாறை அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த வெட்டுப்பாறை வெட்டிட்டு கீழே போக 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 ஸ்ட்ராங் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ அந்த கல் வந்து ஒரே லெவலான ஸ்ட்ராங்கான எல்லா கல்லும் ஒரே ஸ்ட்ராங்கான கல் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதில் வந்து ஸ்ட்ராங்கு கம்மி கம்மியாயிரும் கீழே போறப்ப. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கல்லுல என்ன கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் இருக்குதோ, ஒரு கல்லுல என்ன ஸ்ட்ராங் இருக்குதோ அது எல்லா கல்லுலையும் இருக்கும் இல்ல, எல்லா கல்லுலையும் ஸ்ட்ராங் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
എല്ലാ കല്ലിലായിരിക്കും സ്ട്രോങ് ആയിരിക്കും.
அப்ப இது இதுன்ற கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் எத்தனையானு?
ഇത് കംപ്രസീവ് സ്ട്രെങ്ത് നമ്മളിപ്പോ ടെസ്റ്റ് பண்ணிருக்கு.
ம் ம் ம்
அந்த യു എൽ സി സി இருக்கா, യു എൽ സി സിയുടെ മാറ്റർ ലാബ് എന്ന ലാബ് இருக்கு കാലിക്കറ്റില്.
ஆ ம்
അവര് വന്ന് പിന്നെ അവർ അവരെ ലാബിൽ പോയിട്ട് ടെസ്റ്റ് ചെയ്ത് அந்த ടെസ്റ്റ് റിസൾട്ട് എല്ലാമേ அங்கே இருக்கு, നമ്മളെ ഓഫീസിൽ இருக்கு.
ம் ஆ ஆ நம்மள அடிச்சுது அது கம்பர்
അത് ഞാൻ കാണിച്ചു തരാം. അത് வந்து എട്ട് ന്യൂട്ടൺ പെർ എം എം സ്ക്വയർക്ക് മുകളിൽ എല്ലാമേ എം എം സ്ക്വയർക്ക് മുകളിൽ.
எட்டு நியூட்டன் பார் எம்எம் ஸ்கொயருக்கு மேல.
അതെ,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளாவில் ஒரு பெரிய நிறுவனம் யூஎல்சிசிங்கிற நிறுவனம். அந்த நிறுவனத்தில் வந்து இந்த கல்லை கொடுத்துட்டு இவங்க வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செக் பண்ணியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு புள்ளி எத்தனை?
എട്ട് newton per M M square.
எட்டு எட்டு நியூட்டன் ஃபார் எம்எம் ஸ்கொயர்ல வந்து இதோட கல்லோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு சொல்லி சர்டிபிகேட் வந்து வாங்கி வச்சிருக்கிறாரு.
എട്ട്.
அந்த சர்டிபிகேட் வந்து ஆபீஸ்ல இருக்குது, அதை தரேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. நான் அதை வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு இதுல நான் வந்து சைட்ல ஆர்டர் பண்றேன் இல்ல.
അത് മാത്രമല്ല, അതിക്ക് കം പിന്നെ വാട്ടർ അബ്സോർപ്ഷൻ ടെസ്റ്റ് ഇരിക്ക്.
ஆ ம்
എല്ലാമേ ഡൗട്ട് ഇരിക്ക്. വാട്ടർ അബ്സോർപ്ഷൻ ടെസ്റ്റ് தான் മുഖ്യം.
ஆ ஆ ம் இது பாத்தீங்கன்னா ஆ ம்
അത് ആരുമേ ടെസ്റ്റ് பண்ணாது. அந்த ടെസ്റ്റും ഇങ്ക ഇരിക്ക്. അതും അത് അതും വന്ന് ഞാൻ നേനക്ക് മുകളിൽ.
ஆ ஆ ம்
അതായത് പിന്നെ ഇത് ഈ ഇന്ത കല്ല് രണ്ട് മൂന്ന് നില കല്ല് വീട് വെക്കുന്നதுக்கு
ம்
പിന്നെ അതെ കട്ടല.
கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து இந்த கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தோட சர்டிஃபிகேட்டை வந்து காமிச்சிருவாங்க, அதை வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் யாருமே இந்த வாட்டர் அப்சர்வேஷன் டெஸ்ட் வந்து செய்ய மாட்டாங்க, அதை வந்து காமிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவர் வந்து அந்த டெஸ்ட் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை அளவு,
അത് വന്ന് ഒമ്പതുക്ക് മുകളിൽ
ஒன்பதுக்கு மேல வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதோட சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்றாங்க. அதோட போட்டோவையும் நம்ம வந்து இதுல ஆட் பண்ணுவோம். இப்ப നിങ്ങൾ പറയുന്ന ഈ എട്ട് newton per M M square compressive സ്ട്രെങ്ത്തും ഒമ്പത് പോയിന്റ് നമ്മൾ വാട്ടർ ഒബ്സർവേഷനും നിങ്ങൾ എൻ്റെ അടുത്ത് കാണിക്കുന്ന ഈ കല്ലിൽ മാത്രം ഉണ്ടാവും, ഇല്ല തമിഴ്നാട്ടിൽ കൊണ്ടുപോകണ എല്ലാ കല്ലിലും അത് ഉണ്ടാവും, എല്ലാ കല്ലിലും ഉണ്ടാവും.
വാട്ടർ തമിഴ്നാട്ടിൽ പോണ എല്ലാ കല്ലിലും. അതായത് ഇന്ത മെഷീൻ വന്ന് ന്യൂ ടെക്നോളജി എല്ലാമേ പല കമ്പനികൾ ഇരിക്ക്.
ആ ആ ആ ആ ആ ഉം ആ ആ കംപ്രസീവ് സ്ട്രെങ്ത് അടിക്കും.
ആങ്കൊക്കെ പഴയ പേര് പഴയ മെഷീൻ, ഇത് വന്ന് പുതിയ മെഷീൻ, പുതിയ ടെക്നോളജി. രണ്ട് സൈഡിൽ നിന്നും വന്ന് കംപ്രസ് സ്ട്രെങ്ത് അത് വന്ന് thirty five newton per square രണ്ട് സൈഡിൽ നിന്നും വന്ന് പതി ട്വന്റി ഫോർ ഇഞ്ച് മണ്ണ് മണ്ണ് കൊടുത്തിട്ട് പന്ത്രണ്ട് ഇഞ്ചിക്ക് അടിച്ചു കൊടുക്കണം.
എത്ര ടണ്ണാണ് ചെയ്യുന്നത്? ഓക്കെ ഓക്കെ, കംപ്രസീവ് സ്ട്രെങ്ത് ആകും. ആ ഉം ഉം ആ അടിച്ചു കൊടുക്കും. ആ
അതാണ് ഇതിന്റെ ഇത്ര സ്ട്രെങ്ത് വരാനുള്ള മുഖ്യ കാരണം.
ആ ஓகே. இப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம இப்போ வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம், இன்னைக்கு வரும்னு சொல்லி வருவோம்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து எனக்கு முன்னாடியெல்லாம் பழக்கம் கிடையாது, நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறத பார்த்து தான் நம்மளை கூப்பிட்டது இல்லை, நான் நம்ம வீடியோ போடுறத பார்த்து தான் கூப்பிட்டாரு.
അതെ അതെ അതെ
அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, நான் வர்றதுக்காக வேண்டி, நான் வந்ததுக்காக வேண்டி இந்த மாதிரி கல் எடுத்து வச்சிருக்கீங்களா, இல்லை அதே மாதிரி தான் கல் இருக்குமான்னு கேட்டா எல்லா கல்லுமே அதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, இது இப்ப தமிழ்நாட்டுக்கு நம்மள கல்லு கொண்டு போயிட்டு அவட ஒரு பாலிடெக்னிக்கல் காலேஜில் கொடுத்துட்டு அவட டெஸ்ட் செய்தாலும் இ எயிட்டு ரிசல்ட் வரும்.
ഇത് ഇതേ ഇതേ റിസൾട്ട് വന്നിടും.
அதுல ஒரு மாற்றம் இல்லைல்ல,
அதுக்கு வந்து മാറ്റം വന്നാൽ നെക്സ്റ്റ് ഡേ മുതൽ இந்த കമ്പനിയെ പൂട്ടിടും.
கேஸ் போடலாம், போடல கேஸ் போடலாம்.
കേസ് പോട്ടല, കോടതിയിൽ കേസ് പോട്ടല.
இது சும்மா கேட்கல, நான் வந்து ஒரு சீரியஸா தான் கேட்கிறேன். அதாவது இவர் வந்து வாக்குறுதி கொடுக்கறது வந்து நம்ம சேனல்ல கொடுக்குறாரு. அப்ப இதுல ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததுன்னு சொன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நஷ்ட ஈடு கொடுக்குறேன், கம்பெனி பூட்டோன்னு வேண்டாம், நஷ்டம் எத்தனை வேடிச்சு போகணுண்டோ அந்த பைசா கொடுக்க, அது உറപ്പാണ് இல்ல.
അതെ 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 ഉറപ്പ് ഉറപ്പ് ഉറപ്പ്.
அப்ப அதுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் தராரு.
நஷ்ட ஈடு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு.
അത് മാത്രമല്ല, Palakkad N S S college இருக்கு, engineering college, அந்த ரிசல்ட்டும் இங்க இருக்கு.
ஆ N S S college. ஆ Palakkad N S S காலேஜில் அந்த டெஸ்ட் பண்ண அதோட ரிசல்ட் இருக்குங்கிறாரு. இப்போ இது வந்துட்டு எங்களை எத்தனை திவசம் நினைக்கும்?
ഇത് വന്ന് ഇത് ഇന്ന് അടിച്ച കല്ല്, இந்த കല്ല്, இந்த മെഷീനിൽ നിന്ന് അടിച്ച കല്ല്, இந்த കല്ല് വന്ന് ഏഴ് ദിവസം ക്യൂറിങ് ചെയ്യും.
ஆ ஆ ஆ ஆ கியூரிங் ஏழு ദിവസം செய்யும்.
വെള്ളം ഏഴ് ദിവസം രണ്ട് മൂന്ന് നേരം വെള്ളം നനച്ചിട്ട് ക്യൂറിങ് ചെയ്തിട്ടാണ് നമ്മൾ കല്ല് പുറത്തേക്ക് പോകുക.
ஆ அப்போ ஏழு திவசமும் வெள்ளம் நனைக்கும் நனைக்கும்.
ഏഴ് ദിവസം വെള്ളം നനക്കും.
பின்ன உண உணங்க வைக்கிறது அப்போ தானே கேட்டு விடும், അല്ലെങ്കിൽ உணக்கிட்டு கேட்டு விடும்.
അല്ല, ഏഴ് ദിവസം കഴിഞ്ഞാൽ പിന്നെ നന നിർത്തിയിട്ട് ആ കല്ല് എട്ടാമത്തെ ദിവസം മുതൽ കയറ്റി വിടും,
ஆ கேட்டு விடால. இப்போ கியூரிங்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நினைக்கிறது வந்து ஒரு வாரத்துக்கு தண்ணி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே ஒரு நாள் எடுத்து வச்சுட்டு புறத்து எடுத்து வச்சுட்டு எட்டாவது நாள் கேட்டு விடும்ல.
കയറ്റി വിടും.
எட்டாவது நாள் வந்து ஏற்றி விட்டுருவாங்க. இப்போ ஆ
ജെ സി ബിയിൽ വന്ന് ജെ സി ബിയിൽ വന്ന് മണ്ണ് വന്ന് ഇതാണ്ടോ ഇവിടെ ഫണലിരിക്ക്, പെരിസാ ഫണല്.
ஆ ஆ ஆ ம்
இந்த ഫണലിട്ടിട്ട് നേരെ ഫണലിട്ടിട്ട് എന്ത് ചെയ്യും, മണ്ണ് നേരെ മണ്ണ് ഇവിടെ വരും, ഇങ്ങ വരും.
ம் ம் ஆ ஆ ஆ
ഇങ്ങ വന്ന മണ്ണ് இந்த ബെൽറ്റിലൂടെ നേരെ ഇങ്ങനെ പോയിട്ട് ബെൽറ്റിലൂടെ പോയിട്ട് നേരെ പോയിട്ട് ഇവിടെ വന്ന് ഒരു സീവർ ഇരിക്ക്,
ஆ ம் ஆ ஆ அங்கே இருக்கிற மண்ணை வந்து ஜேசிபி வந்து இந்த இங்கே இருக்கு பாருங்க, ஒரு சல்லடை மாதிரி இருக்கு, கொஞ்சம் பெருசாக இருக்கு, அதில் வந்து அள்ளி போடும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கீழே வந்துட்டு இந்த பெல்ட்டில் வந்து இப்படியே மேலே வரும். மேலே வந்துட்டு பின்ன போகிறேன்.
മേലെ വന്നിട്ട് നേരെ ഇങ്ങ ഇവിടെ ഒരു സീവർ ഇരിക്ക്, ഈ മഞ്ഞ കളർ ഇരിക്ക, ആ സീവർ സീവർ ഇരിക്ക്.
ஆ ஆ ஆ ஆ ஆ சீவர்
ആ സീവറിൽ പിന്നെ തരിച്ച് ആ തരിച്ചിട്ട് പിന്നെ പെരുസ കല്ല് മൊത്തം നമ്മളെ ക്രഷറിലേക്ക് വരും.
தரிச்சிட்டு ஆ ம் ஆ ஆ கிரஷருக்கு வரும்.
ഇത് ഇതാണ് ക്രഷർ.
ஓகே கிரஷர். ஆ ஆ ம் ஆ ம் ஆ
ക്രഷർ ചെറിയ മണ്ണ് കംപ്ലീറ്റ് ഈ ഇത് വഴി വരും. ഇത് രണ്ടും മിക്സ് ആയിട്ട് നേരെ വന്നിട്ട് നേരെ ഇത് ഇങ്ങനെ വന്നിട്ട് ഇവിടെ ബെൽറ്റിലൂടെ വന്നിട്ട് ഇവിടെ വന്ന് ചാടും.
ம் ம் ஓகே. இது ஆ இது வர இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஜேசிபி அள்ளி போட்ட எல்லா மண்ணுமே வந்து மேலே வந்துட்டு இதில் வந்து விழுவோம்.
ഇതാണ് നമ്മളെ ഫൈനൽ പ്രൊഡക്റ്റ്.
இதில் வந்து விழுவேல பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நைஸு மண், சின்ன சின்ன கல் இருக்கிறதெல்லாம் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பெல்ட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கல்லுலாம் வந்து டைரெக்டாக மேலே போயிடும். இதில் என்ன செஞ்சிடும்னு சொன்னால் இது வந்து அந்த கல்லையெல்லாம் அரைச்சிட்டு மொத்தத்தில் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்து இங்கே வந்துடும். இதில் வந்துட்டு இதில் இதில் வந்து விழுந்துரும். இதில் விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ஃபைனல் இல்லை.
ഫൈനല്.
இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, நம்மளே பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இதான் இவங்களோட கல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, சின்ன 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 சரளு, அதே மாதிரி மண்ணும் மிக்ஸ் ஆகி வருது. இப்போ இந்த இடத்துல வந்து மண்ணும் சரளும் வந்து மிக்ஸ் ஆகி வரும் இல்லை.
അതെ, ഇങ്ക പ്രൊഡക്റ്റ് ആക്കി വന്ന മണ്ണുണ്ടല്ലോ, இந்த മണ്ണും സിമെന്റും കൂടി ഇവിടെ മിക്സ് ചെയ്യും.
இதுண்ட சேஷங்கள் எந்தையும். ஆ ம் ம் ஆ ம் ஆ ம் மாற்றிடும்.
മിക്സ് ചെയ്തിട്ട് ഇത് വന്ന് മിക്സർ മെഷീന്, இந்த മിക്സർ മെഷീനിക്ക് മാറ്റിയിടും.
ம் ம் ம்
அதுக்கு വെള്ളവും കെമിക്കലും ആഡ് ചെയ്തിട്ടുള്ള കെമിക്കൽ വെള്ള വെള്ളമാണിത്.
ஆ ம்
இந்த വെള്ളം இந்த വെള്ളം ഇതിൽ മിക്സ് പണി നേരെ കൺവെയർ ഇത് ഒരു രണ്ട് ഒരു മൂന്ന് നാല് മിനിറ്റ് ഇത് കംപ്ലീറ്റ് ആ മിക്സ് പണ്ണും.
ம் மிக்ஸ் பண்ணிட்டு ம்
മിക്സ് പണിയിട്ട് നേരെ പിന്നെ പിന്നെ ഈ മ- മ- മണ്ണ് മിക്സ് ചെയ്ത് വ- വരുന്ന സാധനം നമ്മൾ നേരെ ഹൈഡ്രോളിക്കിലേക്ക്.
ம் ம் அது வர இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்கிற மண்ணை வந்து அந்த இதில் வந்து அள்ளி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மிக்சர் மிஷினுக்கு வந்துடும். அது வந்து மூணு நாலு நிமிஷம் வந்து அதில் வந்து மிக்ஸ் தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஓபிசி சிமெண்ட்டும் அந்த தண்ணி அந்த மண் மூணும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்துடும். இதில் வந்து மேலே போயிடும். ஆ ம் ம்
തീവ്രന ഇത് മൊത്തമാ മണ്ണ്, இந்த മണ്ണ് വന്ന് ഇവിടെ അടിക്കും. അപ്പൊ കറക്റ്റ് മണ്ണ് കംപ്ലീറ്റ് ഇതിൽ വന്ന് വിടും.
ம் ம் ப்ரெஸ் செய்து கொடுக்கும்.
அதுக்கப்புறம் ഹൈഡ്രോളിക് രണ്ട് സൈഡിൽ നിന്നും പ്രസ് ചെയ്ത് കൊടുക്കും, രണ്ട് താഴത്തുനിന്നും മുകളിൽ നിന്നും.
அடியில் உண்டு மூணில் உண்டு.
അതാ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மெயின் ஹைட்ராலிக் மிஷின். முப்பத்தி அஞ்சு டன் உள்ள ஹைட்ராலிக் மிஷின் இந்த இடத்துல ஒன்று இருக்குது. அதே மாதிரி அடியில் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இந்த அடியில் ஒன்று இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து முன்ன சொன்ன அந்த ரெண்டு அடி மண் வந்து இதில் தான் ஃபில் ஆகும். ரெண்டு அடி ஆழமும் இருக்கும். கைவிட்டோ ஆத் நீச்சே கித்னா நீச்சே ஜாயகா தேக்கே.
ആ
இங்கே பாருங்க, இந்த பையனோட கையை பாருங்க. இதோட அடிபாகம் இதுலையும் பார்க்கலாம். ஒன்று அதில் பார்க்கலாம், ரெண்டாவது வந்துட்டு இதில் பார்க்கலாம். இந்த இந்த லென்த்துக்கு வந்து மண் வந்து ஃபில் ஆயிரும். இது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதுல இருந்து பன்னெண்டு இன்ச்சு இந்த அளவுக்கு வந்து என்ன ஆயிரும்னா அமர்த்தி கொடுத்துரும். அதனால தான் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் வருது இல்லை, அதான் காரணம்.
അതെ, സ്ട്രോങ് വരുന്നത് അതാണ്.
ரெண்டு அடி மண் உள்ளது, இருபத்தி நாலு இன்ச்சு உள்ளது பன்னிரெண்டு இன்ச்சு ஆக்கும்லான்னு நல்ல ஸ்ட்ராங்கு கிட்டான் காரணம்.
ആകും, സ്ട്രോങ് വരുന്നത്.
அதோட சிமெண்ட்டும் மற்ற கெமிக்கலும் கூடிட்டான்னு வரணுது இல்லை.
അതെ, അത് ക്യൂറിങ് വെക്കുന്നത് കൂടി അത് സ്ട്രെങ്ത് കൂടി കൂടി വരും.
ம் இப்போ எதனால வந்து இதோட ஸ்ட்ராங்கு கூடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டடி மண்ணை, இதான் மெயினான இடம், ரெண்டடி மண்ணை ஒரு அடி மண்ணை ஆக்குறாங்க ஒன்று.
അതന്നെ.
ரெண்டாவது வந்து ஓபிசி சிமெண்ட் போடுறாங்க. அது இல்லாம வந்து ஒரு கெமிக்கலும் வந்து ஊற்றி கொடுக்குறாங்க. அந்த காங்கிரீட்டுக்கெல்லாம் நம்ம வந்து மழை காலத்துல வந்து பட்டுன்னு செட் ஆகுறதுக்கு ஃபிக்ஸிட்டுன்னு சொல்லி ஒரு கெமிக்கல் மிக்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரியான கெமிக்கல் வந்து இவங்க அதை மிக்ஸ் பண்றாங்க தண்ணியோட சேர்த்து. இது எல்லாம் சேர்த்து ஒரு வாரம் நம்ம வந்து நினைச்சு கொடுக்கறப்ப தான் இதோட கல் வந்து பரிபூரணமான ஒரு ஸ்ட்ராங்கான நிலைமைக்கு வருது. இப்ப நம்மளுக்கு பரிசோதிச்ச அத்தனையும் இப்படி இப்ப நம்மளுக்கு இது பரிசோதிச்சு காணிச்சு கொடுத்துல நம்மளும் ஒரு ஜேசிபின்ற டயர்ல நாலு கல் வச்சுட்டு கேற்றி கொடுத்தோம்.
അതെ അതെ, ആ
அதே போல ஜே ஜேசிபின்ற அது எந்த പറയുന്നത് ஸ்டெபிளைசர் கொடுத்துட்டு அதில் அமர்த்தியும் காணிച്ചു.
സ്റ്റെബിലൈസർ.
பின்ன ஒரு நாலு மீட்டர் ஹைட்டில் இருந்து நம்மளுக்கு கல்லிட்டோம்.
ആ
இப்போ ஒரு கஸ்டமரு எந்த வீடியோ கண்டு விசுவாசிச்சு எங்களடுத்து வரணுண்டு வந்துட்டு அப்போ கஸ்டமர் எங்களோட ചോദിക്കുന്നുണ്ട്, എൻ്റെ സബ്സ്ക്രൈബർ வரும் உங்களுக்கு கஸ்டமர் எனக்கு சப்ஸ்கிரைபர்.
ഉം, ഉം. അതെ അതെ
அப்போ உங்களுக்கு வந்துட்டு அவர் உங்களோட ചോദിക്കുന്നുണ്ട്, எனக்கு ஒரு கல் അവരായിട്ട് ഈ കല്ലുണ്ടല്ലോ ഇത്രയും കല്ല്, அதுலேருந்து ஒரு கல் எடுத்துட்டு அவர் என்ன എടുക്കും, ആ കല്ല് എടുത്തിട്ട് ഈ ജെ സി ബിന്റെ സ്റ്റെബിലൈസർ വെച്ച് കൊടുക്കാൻ പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ വെച്ച് കാണിച്ചു കൊടുക്കും,
അതെ അതെ, ഒരു ഒരു പരവില്ല, കൊടുക്കാം കൊടുക്കാം.
കൊടുക്കാം അല്ലേ? അതേപോലെ ജെ സി ബിന്റെ ടയർ അത് നിങ്ങളെ എടുക്കേണ്ടിയതില്ല, അയാളെടുക്കും.
റാൻഡം ആയിട്ട് നമുക്ക് ഏതെങ്കിലും കല്ലെടുക്കാം. ആ കല്ല് അല്ല, അവര് അയാൾ എടുക്കും,
അയാളെടുത്തിട്ട് അപ്പൊ അതേപോലെ ജെ സി ബി ടയർ കേട്ടി കാണിച്ചു കൊടുക്കാൻ പറഞ്ഞാൽ കാണിച്ചു കൊടുക്കും.
കാണിച്ചു കൊടുക്കും,
നാല് മീറ്റർ ഹൈറ്റിലിരുന്ന് എടുത്ത് ഇട്ട് കാണിക്കാൻ പറഞ്ഞാൽ ഇട്ട് കാണിച്ചു കൊടുക്കും.
എല്ലാം കാണിച്ചു എല്ലാം കാണിച്ചു കൊടുക്കും.
இது வந்து எனக்காக இல்லை, உங்களுக்காக தான் நான் இந்த கேள்வி கேட்குறேன். நீங்க வந்து ஒரு டயரை ஏற்றி காமிங்கன்னு சொன்னா ஏற்றி காமிப்பாங்க.
அதே மாதிரி ஜேசிபியோட எந்த கல் வேணுமாலும் எடுத்துக்கங்க. நம்ம செஞ்ச எல்லா டெஸ்ட்டுமே வந்து இவர் வந்து செஞ்சு காமிச்சு தரேன்னு சொல்றாரு. கல் வந்து உங்களோட சாய்ஸு, இதுல நீங்க தேடி எடுத்துக்கலாம். ஆனா அதுல ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு, ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன தெரியும்? கல் எட்டு திவசம் கழி கழிஞ்ச கல்லாகணும் இல்ல?
അതെ, എട്ട് ദിവസം കഴിഞ്ഞ
ஆ நீங்க வந்து இப்ப அடிச்ச கல்லை எடுத்து இது மேல ஏத்துனா அது யாராலையும் ஏத்த முடியாது, எந்த கம்பெனியுமே ஏத்த மாட்டாங்க. கியூரிங் முடிஞ்ச எட்டு நாள் முடிஞ்ச கல், எந்த கல் வேணுமாலும் நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணீங்க, அந்த கல்லையை நீங்க ஏத்திக்கிட்டும் போயிடலாம், கொண்டு போகவும் செய்யலாம் இல்ல?
കൊണ്ടുപോകും ചെയ്യാം. അതെ, അത് അല്ല, ഇവിടുന്ന് പോകുന്ന ലോഡിന്ന് ഒരു കല്ലെടുത്തിട്ട് സെലക്ട് ചെയ്തോട്ടെ, ഗേറ്റ് കല്ലിന്ന് ഒരു കല്ലെടുത്ത് ടെസ്റ്റ് ചെയ്തോട്ടെ.
அது உரப்பான. ஆ கேட்டிய கல்லுல இருந்து ஒண்ணு ஒரு ஏத்து வண்டிக்கு ஏத்துன கல்லுல இருந்து நீங்க ஒரு கல் எடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா நான் வந்து ஒரு மேஜிக் பண்றதுக்காக நான் வீடியோ எடுறதே போடுறதே கிடையாது. முதல்ல ஒரு கம்பெனிக்கு வந்தேன்னு சொன்னா அந்த கம்பெனி ஃபுல்லா நான் சுத்தி பார்த்துட்டு அதுல கல் எப்படி தயார் பண்றாங்கன்னு பார்த்துட்டு என் மனசுக்கு திருப்தியா இருந்தா மட்டும்தான் நான் அந்த வீடியோவை போடுவேன். இந்த கம்பெனியை பார்த்ததுல எனக்கு மனசு திருப்தி, இதை நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன் இல்ல, நான் சப்சிடி எடுத்து போறேன், அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன்.
അതെ അതെ.
இப்போ ஒரு தமிழ்நாட்டில் உள்ளோருக்கு கல் அவசியப்பட்டா அவருக்கு இப்போ எங்களை எങ്ങനെ பந்தப்படா எങ്ങനെ கல் வேடிக்கை அதான் ஆ ம்
ഉം ഡിസ്ക്രിപ്ഷനിൽ നമ്പർ ഇരിക്കും, അന്ത നമ്പറിൽ വിളിച്ചിട്ട് പിന്നെ നമ്മൾ ഓർഡർ പറഞ്ഞാൽ പിന്നെ അത് വണ്ടി കയറ്റി ഫോട്ടോ അனுப்புം.
ம் ஃபோட்டோ அனுப்புவோம்.
വണ്ടി കയറ്റി ഫോട്ടോ അனுப்புം.
ஆ பேமெண்ட் கொடுக்கணும்.
അപ്പോൾ നമ്മൾ ക്യാഷ് റിസീവ് പേയ്മെന്റ് കൊടുത്താൽ വണ്ടി പോയിടും.
ஆ ஆ ஓ ஓகே ஆണല്ലേ? நேரில் வந்து கண்டுட்டு கேற்றி போனீங்களும் போவோம் இல்லை?
എങ്ങനെ പോകാം, അതൊന്നും പ്രശ്നമില്ല, പരമല്ല.
ஆ இப்போ கல் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் இவரோட நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவருக்கு நேராக ஃபோன் பண்ணலாம், ஃபோன் பண்ணி பேசுங்க. இவர் வந்து லொக்கேஷன் அனுப்பி தருவார். அந்த லொக்கேஷனில் நேராக நீங்கள் இங்கே வரலாம், வந்து கல்லை பார்த்துட்டு நம்ம வந்து ஏற்றிட்டு போகலாம். இது ஒரு வழிமுறை. ரெண்டாவது வந்து நல்ல நம்பிக்கை வச்சு இவருக்கு ஃபோன் பண்ணாலும் இவர் வந்து கல்லை ஏற்றி கொடுத்துருவாரு. அந்த லோடிங் பண்ண போட்டோ பிடிச்சி அனுப்பிடுவார். அந்த வண்டியோட டிரைவர் நம்பரை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் அனுப்பிட்டு அந்த கல்லையும் கொண்டு போகலாம்ல.
അതെ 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 അതെ.
அப்பங்களே கல்லுன்ற ரேட்டு எவ்வளோ எனக்கு நம்ம கம்பெனியில்
കല്ല് വന്ന് മുപ്പത്തിയേഴ് രൂപ പ്ലസ് ട്രാൻസ്പോർട്ടേഷൻ ആണ് ഇപ്പൊ നമ്മൾ സെയിൽ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്.
இப்போ இந்த கிளாசிக் மண் பிரிக் கம்பெனியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ள ரேட்டு வந்து முப்பத்தி ஏழு ரூபாய். அதோட வந்து ஜிஎஸ்டி அடக்கமான இல்லை, ஜிஎஸ்டி உள்பட முப்பத்தி ஏழு ரூபாய்.
ആ ജി എസ് ടി അടക്കം ഉൾപ്പെടെ തേർട്ടി സെവൻ.
லோடிங் பண்ணுறது வந்து ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல?
ലോഡിങ് എല്ലാം ഫ്രീ ആச்சு,
லோடிங் வந்து ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்லோடிங் வந்து நம்மளோடது, அன்லோடிங் அவரோட தானே.
അൺലോഡിങ് ആവരുത്.
அது பாருங்க, நம்ம அன்லோடிங் நம்மளோடது. அது மாதிரி வந்து இவரை தொடர்பு கொண்டு நம்ம வந்து கல் வாங்குறவங்க வாங்கிக்கலாம் இல்லை? ஓகே இல்லை?
ആ ഓക്കെ.
இப்போ இது வந்துட்டு ഈ കല്ലുണ്ടല്ലേ, ഇത് മണ്ണ് കൊണ്ട് ഉണ്ടാക്കുന്ന കട്ടയാണ്.
ആ അതെ,
അപ്പോൾ ഇങ്ങനെയാകുമ്പോൾ ഇത് എന്തായാലും പ്ലാസ്റ്റർ ചെയ്യണം അല്ലേ?
അല്ല പ്ലാസ്റ്റർ ചെയ്യണം നിർബന്ധമല്ല.
ആ
പിന്നെ പ്ലാസ്റ്റർ ചെയ്യാതെ നമുക്ക് നല്ല രസത്തിലുള്ള പടവുകളുണ്ട്.
ഉം ആ
അതിന്റെ ഫോട്ടോസൊക്കെ നമുക്ക് വേണമെങ്കിൽ നിങ്ങൾക്ക് അയച്ചു തരാം. ഓരോ വീടുകൾ, കുറെ വീടുകൾ കെട്ടി.
ആ ആയിക്കോട്ടെ ആയിക്കോട്ടെ. ആ
ഏകദേശം നമ്മൾ ഇവിടെ ഒരു അൻപത് അറുപത് വീടുകളോളം കെട്ടിക്കഴിഞ്ഞു.
കട്ടിക്കളിഞ്ഞു. ആ ம் ஆ ஆ ஆ
അതിൽ പ്ലാസ്റ്ററിങ് ചെയ്ത വീടുകളും ഉണ്ട്, പ്ലാസ്റ്ററിങ് ചെയ്യാത്ത വീടുകളും ഉണ്ട്. പിന്നെ അവര് പിന്നെ അവരൊക്കെ എക്സ്പീരിയൻസിൽ പ്ലാസ്റ്ററിങ്ങിന് ചെറിയ സിമെന്റ് മസാല ചെറുത് കുറച്ച് മതി.
ஆ ம் ம் കുറച്ച് മതി.
അതെ.
അപ്പോൾ വാൽപുട്ടി ചെയ്യണമെങ്കിൽ നേരെ ചെയ്യാൻ പറ്റും.
പിന്നെ വാൾപുട്ടി ചെയ്യുന്ന ആൾക്കാരുണ്ട്.
ആ ആറ്
ഇപ്പൊ ഉള്ളില് മൊത്തം ഇന്റീരിയർ പുട്ടി പിന്നെ ഡയറക്റ്റ് ചെയ്യുന്നവരുണ്ട്.
ആ ആ ചെയ്യണമെന്നുണ്ട്.
അതിന് എക്സാമ്പിൾ നമുക്ക് ഇവിടെ നമ്മൾ ചെയ്ത് വെച്ചിട്ടുണ്ട്.
ആ ആ അത് കാണിച്ചു തരാം.
ഓക്കെ.
இப்போ இது வந்து நம்ம கேட்டது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து மண்ணால் செய்யப்பட்ட கல் அப்படிங்கிறதால வந்து இது வந்து நம்ம வந்து பிளாஸ்டர் பண்ணுறது, பூச்சி வேலை பார்க்கறது வந்து நிர்பந்தமானு சொல்லி கேட்டேன், செஞ்சுதான் ஆகணுமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், வெளிப்பக்கம் வந்து நம்ம சிமெண்டால பிளாஸ்டர் பண்ணிக்கலாம் ஒன்று. அப்படி இல்லை இந்த கல் வந்து அதே மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு இந்த கல் மாதிரியே தெரியணும், அதுதான் வந்து டிசைன் படவுன்னு சொல்லி சொல்றாரு. டிசைன் வந்து அப்படியே தெரியணும்னா நம்ம வந்து இந்த வார்னிஷ் அடிக்கிற மாதிரி நிறைய பெயிண்ட் வந்து வந்திருக்குது, நம்ம வெதர் கோட்டிங் வந்திருக்கு, அந்த மாதிரி வந்து நம்ம அடி- அடிச்சுக்கலாம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேராக வால் புட்டிக்கு பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பிளாஸ்டர் சம்பந்தமான கேள்வி. அடுத்தது என்னன்னு கேட்டா, இது ஒன்றும் இல்லை, பில்லர் இல்லாத நம்மளுக்கு இது ஒன்று இல்லை, லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர்னு பாருங்க, அதுல வந்துட்டு கட்டாங்க ஐயோ.
ആ ലോഡ് ബെയറിംഗ്. അതെ. ആ അത് ഇപ്പൊ ഇവിടെ കെട്ടിയിട്ടുള്ള എല്ലാ വീടുകളും ലോഡ് ബെയറിംഗിലാണ്.
ம் ஆ നമ്മൾ കേരളത്തിൽ ആ ആ ആ ആ இல்ல.
അതാണ് അത് കേരളത്തില് അല്ല, തമിഴ്നാട്ടിലേക്കും പോയിരിക്ക്. അന്ത വീട് ഫോട്ടോ ഒന്നും നമ്മളെ കയ്യിലില്ല. ഒരുപാട് ലോഡ് പോയിരിക്ക്.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர்ல வந்து தாராளமா கட்டலாம் அப்படின்னு சொல்ற சொல்றாரு. இப்போ இது சாதாரண ஒரு நம்மள கல் வாங்கிட்டு இஷ்டிகை வாங்கிட்டு கட்டுனது உண்டுல்ல, அதனக்காலும் ഈ കട്ട കൊണ്ട് കട്ടിയ എന്തെങ്കിലും ലാഭം ഉണ്ടോ അവർക്ക്?
ആ ആ ഉങ്ങളെ തമിഴ്നാട്ടിൽ മൊത്തമാ ഇഷ്ടിക ഇഷ്ടിക വെച്ചിട്ടാണ് കല്ല്.
ഇഷ്ടിക ആ ആ
അപ്പൊ ആ ആറ് ഇഷ്ടികക്ക് ഒരു കല്ല് വരും.
ഒരു കല്ല് വരും. ആ ആ ഓക്കെ.
അതാണ് ഇതിന്റെ ഏറ്റവും വലിയ അഡ്വാൻറ്റേജ്. അതൊക്കെ മാത്രമല്ല, നിങ്ങൾ ആ ഇഷ്ടിക വെച്ച് കെട്ടുമ്പോൾ അതിന്റെ അടിയിലൊക്കെ സിമെന്റ് എല്ലാമേ എംസാൻഡ് എല്ലാമേ വേണം.
ம் ம் எம் சாண்டு, பனிக்கூலி.
പണി പണിക്കൂലി എല്ലാമേ കൂടും.
ம் ம்
ഇത് വെച്ച് കൂട്ടുമ്പോൾ അതൊക്കെ ബെനിഫിറ്റ് ആണ്.
பெனிஃபிட்டான. இப்போ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஒரு மண் பிரிக்கு வந்து ஆறு செங்கலுக்கு சமம். அப்போ அந்த ஆறு செங்கலுக்கு ஆகக்கூடிய சிமெண்ட்டு, எம்சாண்டு, ஆள் கூலி, அது எல்லாமே ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறில் ஒரு பங்கு தான் செலவாகும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம பூச்சி வேலை பார்த்தோம்னு சொன்னால் செங்கல்ல முழுசும் பூச்சி வேலை பார்த்துட்டு தான் நம்ம வால்புட்டி பண்ணணும். இப்போ இது வந்து நேராக வால்புட்டி பண்ணலாம். அதனால பூச்சி வேலை பார்க்குற அந்த செலவுமே வந்து லாபம். இப்போ கேரளாவில் நம்ம கல் வாங்கினோம்னா டிரான்ஸ்போர்ட்டு கூட வரும். ஆனால் டிரான்ஸ்போர்ட் கூட வருதுன்னு சொல்லி அதை மட்டும் கணக்கு பார்க்காதீங்க. ஒரு வீடோட மொத்த செலவு இருக்குல்ல, டோட்டல் செலவு, அது நோக்கிட்டான்னு இது லாபம் உண்டோன்னு நோக்கணும்.
അതെ അതെ യെസ്.
வெறும் ஆறு எஸ்டியோட வந்துட்டு நாற்பத்தெட்டு ரூபாய் ഇവിടെ இருந்து கல்லு നിങ്ങൾ പറയുമ്പോൾ ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் കൂടിയും പറയുമ്പോൾ ചിലപ്പോൾ അറുപത്
ആ ട്രാൻസ്പോർട്ടേഷൻ ഏകദേശം പൊള്ളാച്ചി ഒക്കെ വന്ന് പൊള്ളാച്ചി അന്ത ഏരിയയിലൊക്കെ ഒരു ഇരുപത് രൂപ അഡീഷണൽ വരും അല്ലേ?
ആ ம் ആ இரு இருபது ரூபாய் அடிஷனல் வரும். அப்போ இப்போ ஒரு இவர் பொள்ளாச்சிக்கு இருபது ரூபா அடிஷனலாக வருங்கிறாரு. கல் முப்பத்தி ஏழு ரூபா, பொள்ளாச்சிக்கு வர்றப்ப ஐம்பத்தி ஏழு ரூபா. என்ன இஷ்டிகையோட ரேட்டு ஜாஸ்தியாக வருதுன்னு பார்க்கவே பார்க்காதீங்க.
மொத்த வீட்டு செலவு ஃபுல்லும் போட்டு கணக்கு போட்டு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து நல்ல லாபம். ஒரு ரெக்யூஸ்ட் ஒன்று கேட்டேன்.
இருக்கு.
இவர் வந்து கல்லோட ரேட்டு வந்து முப்பத்தி ஏழு ரூபாய் சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நான் என்ன கேட்டேன்னா, இப்போ நம்ம வந்து வீடியோ போட வந்திருக்கிறோம். நம்ம இப்போ நீங்களும் வந்து தமிழ்நாட்டில இருந்து அங்கேருந்து ஒரு செலவு பண்ணி நேரில் வர்றதா இருந்தாலும் வரணும். இல்லைன்னா நம்ம ரிஸ்க் எடுத்து ஒரு நம்ம சேனலை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு கல் வாங்குறவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சகாயம் பண்ணி தருவீங்களா, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவரே சொல்லுவார், என்ன செய்வீங்க நம்ம சேனலை கண்டுட்டு வரணும் ஆட்கள்.
இந்த നമ്മൾ കോൾ பண்ணுമ്പോൾ உங்களை சேனல்ல பேரு பார்த்து പിന്നെ കോൾ பண்ணிന്ന് പറഞ്ഞാൽ രണ്ട് രൂപ നമ്മൾ ഡിസ്കൗണ്ട് பண்ண
ம் ஆ ஆ ரெண்டு ரூபா குறவு இதை சொல்லிட்டாரு. இப்பதான் சொன்னாரு. நம்மளோட சேனல் பேர் சொல்லி வந்து இங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஒரு கல்லுக்கு வந்து ரெண்டு ரூபா கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. வெறும் ரெண்டு ரூபான்னு நினைக்காதீங்க. ஒரு வீட்டுக்கு நாலாயிரம் கல் தேவைப்பட்டா எட்டாயிரம் ரூபாய் குறவாகும்ல, அந்த ஒரு லாபம் இருக்குது.
കുറവായിരിക്കും.
அதை நீங்களே சொல்லி அவர்கிட்ட வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.